Hi friends, welcome to Vidya Soban Vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போகிறீங்கன்னா, பொருத்தம். மாப்பிள்ளை அழகா இல்லை, கலராக இல்லை, நல்ல வேலையில் இல்லைன்னு வேணான்னு சொல்லிட்டா இந்த பொண்ணு. ஆனால் இந்த மாப்பிள்ளை பண்ண செயல் வந்து அந்த பொண்ணை ரொம்பவே நெகிழ செஞ்சிருச்சு. இந்த பொண்ணு மீண்டும் ஏற்றுப்பாளா இல்லையா கேட்கலாமா? பொருத்தம். பையன் பேர் சுந்தர்ராஜன், ராஜாவாட்டம் இருப்பான். மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் டிப்ளமா. யார்கிட்டையும் கை கட்டி வேலை செய்ய பிடிக்கலன்னு தனியாக மெக்கானிக்கல் ஷாப் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கான். பையன் ரொம்ப குணவான், எந்த தப்பான பழக்கமும் இல்லாதவன். பையனுக்கு அப்பா அம்மா இல்லை, அண்ணா மன்னிதான். அதிகம் எதிர்பார்க்க மாட்டா. முக்கியமா உங்க பொண்ணோட நட்சத்திரத்துக்கு ரொம்ப பொருத்தமான பையன். தரகர் பையனின் படிப்பையும் வாழ்வையும் சொன்னபோதே சுமதிக்கு கசந்தது. சுமதி எம்காம் பட்டதாரி, கூடவே சிஏ ஐஐபி டிப்ளமோ பெற்று பெரிய வங்கியொன்றில் அதிக அதிகாரியாக இருப்பவள். நல்ல அழகி. அப்பா ரிட்டையர்ட் டீச்சர். மகள் கல்யாணத்திற்காக ஓரளவு சேர்த்தும் வைத்திருந்தார். ஆனால் சுமதியின் நட்சத்திர தோஷம் எந்த வரனும் அமையாமல் போய்க் கொண்டிருந்தது. ஒத்து வந்த இரண்டொரு வரன்களும் கேட்ட விலை மிகவும் அதிகமாக இருக்கவே இருபத்தெட்டு வயதாகியும் சுமதியின் கழுத்து காலியாகவே இருந்தது. சுமதியின் கற்பனை கணவன் அழகாக உடுத்தி ஏசி ரூமில் அமர்ந்து காரில் பயணம் செய்து வசதியாக வாழ்பவன். காலையில் அவளை கொண்டு வந்து ஆபீஸில் டிராப் செய்துவிட்டு மாலையில் அவளை பிக்கப் செய்து கொண்டு பீச் டிராமா என்று சுற்றக்கூடியவன். ஆனால் தரகர் சொன்ன சுந்தரராஜனோ நிச்சயமாக அப்படியெல்லாம் இருக்கப் போவதில்லை. கிரீஸ் கரை படிந்த அழுக்கு காக்கி பேண்ட் சட்டையில் கண்ணாடி டம்ளரில் டீ உறிஞ்சி கொண்டு சுமதிக்கு சு குமட்டி கொண்டு வந்தது. அப்போதே இந்த வரன் வேண்டாம் என்று அப்பாவிடம் சொல்லிவிடலாமா என்று பார்த்தாள். முதல்ல பையனை நீ பாரு, அவன் உன்னை பார்க்கட்டும், அப்புறம் பேசலாம். அதுவும் உனக்கு பொருந்தி வர்ற நட்சத்திரம் கிடைக்கிறதே அபூர்வம், பேசாம இரு என்று அப்பா வாயை அடைத்து விடுவார் என்று தோன்றியது. மௌனமாக இருந்தாள். எப்படியும் தன்னை மீறி எதுவும் நடந்து விடாது என்பது அவளுக்கு தெரியும். பெண் பார்க்கும் தினத்தன்று வரனும் அவனுடைய அண்ணா மன்னியும் வீட்டில் நுழையும் போதே ஜன்னல் வழியாக பார்த்த சுமதிக்கு வாழ்க்கையே வெறுத்துவிட்டது. இவனையா ராஜாவாட்டம் இருப்பான் என்று சொன்னார் தரகர் என்று எரிச்சலுற்றது சுமதிக்கு. ராஜா என்ன, ராஜா வீட்டு சமையலறை எடுபடியா கூட இவனை எடுத்துக்கொள்ள மாட்டார்கள் என்று தோன்றியது. சுமதியை விட குறைவான உயரம், வெள்ளை வேஷ்டி சட்டையில் தொட்டால் ஒட்டி கொள்ளுமோ என்று பயப்படும் அளவுக்கு கருப்பு நிறம். இந்த லட்சணத்தில் முகத்தில் அம்மை தழும்புகள் வேறு. படிப்பு இல்லை, சிறிதும் அழகில்லை, அந்தஸ்து இல்லை. எந்த விதத்திலும் தனக்கு ஈடில்லாத இந்த வரனை இங்கே அழைத்து வர அந்த தரகருக்கு எவ்வளவு துணிச்சல் இருக்க வேண்டும் என்று நினைத்த சுமதிக்கு ஆத்திரம் பீறிட்டு கொண்டு வந்தது. நாலு பேர் முன்னிலையில் கலாட்டா செய்யக்கூடாது என்று அமைதி காத்தாள் சுமதி. ஆனால் முகத்தில் குடி கொண்டு விட்ட கடுகடுப்பை மட்டும் அவளால் மறைக்க முடியவில்லை. வந்தவர்கள் வாசலை தாண்டியவுடனே அப்பாவையும் தரகரையும் பிழுபிழுவென பிடித்து கொண்டாள் சுமதி.
இப்படியெல்லாம் என்னை யார் தலையிலாவது கட்ட வேணாம். நான் ஒன்றும் உங்களை கல்யாணம் பண்ணி வைங்கன்னு கேட்கல. இனிமே நீங்கள் எனக்காக வரன் பார்க்கவே வேணாம். எனக்கு பிராப்தம் இருந்தால் தானே நடந்துட்டு போறது. அதுக்காக இப்படி எந்த பொருத்தமுமே இல்லாத ஒரு ஆளை கட்டிக்க நான் தயாராக இல்லை. திட்டவட்டமாக தன் முடிவை கூறினாள் சுமதி. அம்மா விடவில்லை. அப்படி என்னடி குறை கண்டுட்ட அந்த பையன்கிட்ட? வெள்ளை பேண்ட் ஷர்ட் போட்டுக்கிட்டு ஆஃபீஸில் போய் உட்கார்ந்து பார்க்கிறது தான் உத்தியோகமா? பையன் சுயமா தொழில் பண்ணி சொந்த காலில் நிற்கிறான், அது தப்பா? உன்னை விட அவன் அதிகமாகவே சம்பாதிப்பான்னு தோணுது என்றவள், அழகு என்னடி பெரிய அழகு, ரெண்டு குழந்தை பெத்துட்டியன்னா நீயும் பாட்டி மாதிரி ஆயிடுவ. அதெல்லாம் நிலையானது இல்லை, குணம்தான் முக்கியம். அவன் தன்னோட அண்ணா மண்ணியோட நடந்துக்கிறத பார்த்தாலே சந்தோஷமா இருக்கு. நிச்சயம் நல்ல பையன்தான். இவனை பண்ணிண்டா நிச்சயம் ஓஹோன்னு இருப்ப. அவ்வளவுதான் என்னால் சொல்ல முடியும் என்றாள் நிஷ்டூரமாக. சுமதி, நீ படித்த பொண்ணு, உனக்கு உனக்கு விவரமாக சொல்ல வேண்டிய அவசியமில்லை. நட்சத்திரம் பொருந்தி வர்றது, அவங்களும் அதிகமாக டிமாண்ட் பண்ணுற மாதிரி தெரியல. பொண்ணுக்கு சம்மதம்னா தேதியை குறிக்கலான்னு பையனோட அண்ணா சொல்லிட்டு போயிட்டாரு. போய் letter போடுறோம்னு பந்தா எல்லாம் பண்ணலை, யோசிச்சு பாருமா என்றார் அப்பா. இதில் யோசிக்க ஒன்றுமில்லை, என் முடிவு முடிய முடிவானதுதான் என்றது சுமதியின் இறுக்கமான முகம். இரண்டாவது நாள் மாப்பிள்ளையிடமிருந்து வந்த கடிதத்தை கண்டு இடிந்து போய் உட்கார்ந்திருந்தார் சுமதியின் தந்தை. சுமதியோ துள்ளி குதித்தாள். பாத்தீங்களா அப்பா, நல்ல பையனின் லட்சணத்தை? அவனுடைய மெக்கானிக்கல் ஷாப்பை இன்ஜினியரிங் ஷாப்பாக மாற்ற ஒரு லட்சம் தர முடியுமான்னு கேட்டிருக்காரு. கடன்கிற வார்த்தையை யூஸ் பண்ணியிருக்காரு. ஆனால் மறைமுகமாக அவர் கேட்கறது வரதட்சணை. இப்போ என்ன பண்ணுறதா உத்தேசம்? ஒரு லட்சம் கொடுத்தாவது என்னை தள்ளி விடுறதா என்னமா? நீங்க பைத்தியக்காரத்தனமாக செய்யறதா இருந்தாலும் நான் நிச்சயம் சம்மதிக்க மாட்டேன் கொக்கரித்தாள் சுமதி. பையன் நிறம் மட்டும்தான் கருப்புன்னு நினைச்சேன், மனசும் கருப்புன்னு இப்பதான் தெரியுது. இப்பவே ஒரு லட்சம் கூசாம கேட்கிறவன் நாளைக்கு மறுபடியும் ஏதாவது கேட்டு உன்னை கண்கலங்க வைக்க மாட்டான்னு என்ன நிச்சயம் என்றவர், சரிம்மா, இன்னைக்கே அவன் நாக்கை பிடுங்குற மாதிரி திட்டி letter எழுதி போட்டுடுறேன் என்றார். சந்தோஷமாக ஆபீஸை அடைந்த சுமதி அங்கே தனக்காக காத்திருந்த சுந்தர்ராஜனை கண்டதும் அதிர்ந்தாள். ஏன் இங்கே வந்திருக்கிறான்? கடிதத்தின் விஷயத்தை நேரடியாக சொல்லி அவளை இப்போதே ஏதாவது லோன் போட்டுத்தா என்று கேட்க வந்திருப்பானோ என்று தோன்றியது. அதனால் பல்லை கடித்தபடி அவனை காணாதவள் போல் மடமடவென தன் இருக்கைக்கு சென்று அமர்ந்து கொண்டாள். அவள் எதிரே வந்து அங்கே இருந்த இருக்கையில் அமர்ந்த சுந்தர்ராஜன், கங்க்ராச்சுலேஷன்ஸ் சுருக்கமாக என்றான்.
எதற்கு என்று புரியாமல் விழித்த சுமதியை பார்த்து கலகலவென சிரித்த அவன் தொடர்ந்தான். உங்க விருப்பத்திற்கு மாறா இந்த கல்யாணம் நடக்காதுல்ல, அதுக்கு தான் என்று அவன் மற்றொரு புதிர் போட்டதும் என்ன சொல்கிறான் இவன் என்று நிமிர்ந்து உட்கார்ந்தார். அவனே விளக்கினான். என்ன மேடம் முழிக்கிறீங்க? ஒரு லட்சம் ரூபாய் கேட்டு என் letter வந்ததா? உங்க அப்பா அம்மா மனம் வெறுத்து இந்த வரன் வேண்டாம்னு முடிவுக்கு வந்திருப்பாங்களே என்றவன், தரகர் உங்களை பத்தின எல்லா விவரங்களையும் சொன்னப்பவே இது பொருந்தாத கல்யாணம் நிச்சயமா நடக்காதுன்னு எனக்கு பட்டது. ஏன்னா என்னுடைய பர்சனாலிட்டி, படிப்பு, தொழில் எதுவுமே உங்க டேஸ்ட்டுக்கு ஒத்து வராதுன்னு தெரிஞ்சது. வேண்டாம்னு தரகர்கிட்ட சொன்னேன். ஆனா அண்ணா மன்னிக்கு ஆசை, அவங்க தான் என்னை எடுத்து வளர்த்தவங்க. நட்சத்திர பொருத்தம் இல்லாததுனால தான் அந்த பெண்ணோட கல்யாணம் தள்ளிக்கிட்டே போகுதாம். உனக்கும் இப்படி ஒரு நட்சத்திரம் பொண்ணு கிடைக்கிறது கஷ்டம். பகவான் பிராப்தம் இதுதான் நடக்கணும்னு இருந்தா யார் தடுத்து நிறுத்த முடியும்? பொண்ணை போய் பார்த்துட்டு வருவோமே, இதில் என்ன தப்புன்னு என்னை பெண் பார்க்க வர சம்மதிக்க வச்சுட்டாங்க. ஜன்னல் வழியா என்னை பார்த்தீங்களே, அப்பவே உங்க முகம் சுருங்கி போனதை கவனிச்சேன். அப்புறம் காப்பி கொடுக்கறப்ப பார்த்தேன். நான் உங்களை மாதிரி பிஜி டிகிரி ஹோல்டர் இல்லைனாலும் ஓரளவுக்கு படித்தவன் தானே, நாலு பேரோட பழகிறேன் இல்லை, உங்க மனசு புரிஞ்சு போச்சு. உங்க அப்பா அம்மா கட்டாயத்துக்காக தான் பெண் பார்க்கிற சம்பிரதாயத்துக்கே நீங்க ஒத்து ஒத்துக்கிட்டு இருந்திருப்பீங்கன்னு பட்டது. என்னதான் படிச்சு சம்பாதிக்கிற பொண்ணா இருந்தாலும் அப்பா அம்மாவுக்கு கட்டுப்படுற பொண்ணுன்னு புரிஞ்சு போச்சு. அவங்க கட்டாயப்படுத்தினா கல்யாணத்துக்கும் சம்மதிச்சிடுவீங்கன்னு தோணுச்சு. அப்படி உங்க வாழ்க்கையை பாழடிக்கிறதுல எனக்கு விருப்பமே இல்லை. உங்களுக்கு ஏத்த எல்லாத்துலேயும் பொருத்தமான வரன் கிடைக்கணும்னு நீங்க ஆசைப்படுறது தப்பில்ல, அது உங்க உரிமை. ஆனால் அந்த உரிமையை நிலைநாட்டிக்கிற சக்தி உங்களுக்கு இல்லைன்னு பட்டது. ஸோ உங்களுக்கு விருப்பமில்லாத இந்த கல்யாணம் நடக்கக்கூடாதுன்னா அதை செய்ய என்னால் மட்டும்தானே முடியும்னு பட்டது. பொண்ணு பிடிக்கலன்னு காரணம் சொன்னால் உங்கள் அப்பா அம்மா மனசு கஷ்டப்படும். ஏன் ஒருவேளை உங்களுக்கே கூட இவன் கூட நம்மளை வேணாம்னு சொல்லிட்டானேன்னு எப்பவாவது தோணும். அதையெல்லாம் அவாய்ட் பண்ணதான் ஒரு லட்சம் டிமாண்ட் வைத்தேன். ஆனால் பொய்யா கூட வரதட்சணைங்கிற அசிங்கமான வார்த்தையை யூஸ் பண்ண மனம் ஒப்பலை, அதான் கடன்னு எழுதினேன். ம் எப்படியோ உங்களுக்கு பிரச்சனை சால்வானதில் சந்தோஷம்தானே என்று எழுந்தான் சுந்தர்ராஜன். சுமதியின் கண்களில் நீர் பளபளத்தது. என்ன ஃப்ரெண்ட்ஸ், நிறைய சினிமாவில் கூட பார்த்துருக்கோம், பொண்ணுக்கு பிடிக்கலன்னா எப்படியாவது மாப்பிள்ளையை கன்வின்ஸ் பண்ணி பிடிக்கலைன்னு சொல்ல வைப்பாங்க. ஆனால் இந்த மாப்பிள்ளை பண்ணது கிரேட் இல்லை. அழகுங்கிறது நிறத்தில் இல்லை, மனசில் இருக்குன்னு இனிமேவாவது இந்த பொண்ணு புரிஞ்சுக்கிட்டு அவனை ஏற்றுக்குவாளா இல்லையான்னு தெரியலை. இந்த கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.